1925ல தமிழ்நாட்டுல இருக்க கும்பகோணத்துல பிறந்தாரு எம்.எஸ். சுவாமிநாதன். அவருடைய அப்பா ஒரு மருத்துவர். மகனும் டாக்டர் ஆகணும்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டாரு. அவங்களுடைய குடும்பம் விவசாயம் தொடர்புடையது. சின்ன வயசுல இருந்து இயற்கையோட ரொம்ப நெருக்கமா வாழ்ந்தாரு. 1943ல அவருக்கு 18 வயசு இருக்கும்போது கும்பகோணத்துல ஒரு கத்தோலிக்க ஸ்கூல்ல படிச்சு முடிச்சுட்டு திருவனந்தபுரத்துல ஒரு மருத்துவ காலேஜ்ல சேர்றதுக்கு இருந்தாரு. அந்த சமயத்துல தான் பெங்கால் ஃபெமைன் சொல்லப்படுற வங்காளத்துல ஒரு கொடும் பஞ்சம் பரவுச்சு. கோடிக்கணக்கான மக்கள் பசியால தவிச்சாங்க. இத செய்தித்தாள்ல படிச்ச அவருடைய மனசு ரொம்ப கஷ்டப்பட்டது. அவர் மனசுல ஒரு கேள்வி எழும்புச்சு, ஒரு தேசத்துல உணவு இல்லைன்னா மனித வாழ்வு என்ன அர்த்தம் அப்படின்னு. அந்த ஒரு நிகழ்வு தான் அவருடைய பாதையை மாத்துச்சு. இனி இந்தியாவுல யாரும் பசியால தவிக்க கூடாதுன்னு அவர் மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்தாரு. அவரு மருத்துவ படிப்பை விட்டுட்டு கோயம்புத்தூர் வேளாண்மை கல்லூரியில சேர்ந்தாரு. வேளாண் விஞ்ஞானம் மூலியமா அவருடைய கனவு இந்தியா உணவில் சுயநிறைவு பெறணும்ன்றது தான். அவரு வேளாண் விஞ்ஞானத்துல டிகிரி வாங்கின பிறகு நெதர்லாண்ட், யூகே, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல மேற்படிப்பு முடிச்சு தன்னுடைய அறிவை வளர்த்தாரு. அவருடைய முக்கியமான கவனம் உலகத்துல இருக்க சிறந்த விதைகளை இந்திய நிலத்துல பயிரிட முடியுமா என்பதுதான். 1960ஸ்ல இந்தியா பசியால வாடுச்சு. டாக்டர் சுவாமிநாதன் டெல்லியில வேளாண்மை ஆராய்ச்சி நிறுவனத்துல அமெரிக்க விஞ்ஞானி நார்மன் போர்லாக் கூட இணைந்தாரு. அவங்க கொண்டு வந்தது ஒரு ஹை ஈல்டு வெரைட்டிஸ் விதைகள், கோதுமை விதைகள். பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல பரிசோதிக்கப்பட்டுச்சு. சுவாமிநாதனே வயல்களுக்கு நேரா போய் இந்த விதைகளை நடுங்க, உங்க வாழ்க்கை மாறும்னு சொல்லி விவசாயிகள் கிட்ட கெஞ்சினாரு. ஆரம்பத்துல அவங்க தயங்கினாலும் ஒரு சிலர் நம்பினாங்க. 1966ல 18,000 டன் விதைகள் இறக்குமதியாச்சு. அதன் விளைவா 1970ஸ்ல இந்தியாவோட கோதுமை உற்பத்தி 20 மில்லியன் டன்களா உயர்ந்துச்சு. இந்தியா தன் பசியை வென்றது. இதுதான் பசுமை புரட்சி. Doctor M S. Swaminathan father of green ரெவல்யூஷனா ஆனாரு. டாக்டர் சுவாமிநாதன் சொல்லும் அறிவுரைகள் வெறும் அறிவியலுக்கு மட்டும் இல்ல, அவர் சொல்ற ஒரு ஒரு வார்த்தையும் சமூக விழிப்புணர்வு நிறைந்ததா இருந்தது. கோட்பாடு, விவசாயிகள் இல்லையெனில் நாமும் இல்லை. அவருக்கு அளிக்கப்பட்ட விருதுகள் Padma Bhushan, Padma Vibhushan, world food prize, மேலும் 80க்கும் மேற்பட்ட தேசிய சர்வதேச விருதுகளை பெற்றிருக்காரு. 1999ல டைம்ஸ் மேகசின் அவரை ஏஷியன்ஸ் ஆஃப் the century பட்டியலில் சேர்த்தது. புகழ் வந்தாலும் அவர் ரொம்ப எளிமையா இருந்தாரு. 1988ல சென்னையில எம்.எஸ். சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனத்தை தொடங்கினாரு. பெண்கள், விவசாயிகள், பழங்குடியினர் எல்லோருக்குமே உதவினாரு. குட்டநாட்டு நீர்நிலங்களை காக்க 2007ல ஒரு ஸ்கீமை அறிமுகப்படுத்தினாரு. அது நம் தமிழ் கேரள மண்ணுக்கு அவர் செலுத்திய கடன். 2023ல அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் அவருடைய கனவு நம் இதயங்களில் வாழ்கிறது.